பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். தலைப்பிறை பார்ப்பவர்கள் அவர்கள் கவனிக்க வேண்டிய ஒழுக்கங்கள், அதாவது அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகள் என்று சொல்லி இதிலே ஒன்பது ஒழுங்குமுறைகள் இங்கே உங்களுக்கு முன்வைக்கப்படும். அதில் முக்கியமாக தலைப்பிறை பார்ப்பவர்கள், அதிலே இன்ட்ரெஸ்ட் உள்ளவர்கள், ஒன்று அவர்கள் மாதந்தோறும் அவர் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது குறிப்பிட்ட சில மாதங்களை பார்ப்பவர்களாக இருக்கலாம், அல்லது வருடத்துக்கு ஒரு முறை சரிதான் அவர்கள் பிறை பார்க்கிறார்கள் என்ற ஒரு முறை பார்ப்பவர்களாக இருந்து இருக்கலாம். எதுவாக இருந்த போதிலும் அதுக்குன்னு சில ஒழுங்குமுறைகள் இருக்குது. அந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்பது அவசியமாகும். அதில் முக்கியமாக தாம் ஒரு இடத்தில் இருக்கும் போது அவர் ஒரு தரைப்பகுதியில் வாழக்கூடியவராக இருக்கலாம், ஒரு மலைநாட்டிலே வாழக்கூடியவராக இருக்கலாம், ஒரு மேட்டு நிலத்தில் வாழக்கூடியவராக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவர் வாழும் இடத்திலிருந்து அவருக்கு தென்படும் மேற்கு தொடுவானம், இது வெஸ்ட், இந்த வெஸ்ட் இருக்கிறீங்க இன்னைக்கு, மேற்கு தொடுவானம், அந்த தொடுவானத்தின் இந்த தொடுவானத்தின் பகுதி பகுதி அந்த தொடுவானத்தின் வானமும் தரையும் சேரக்கூடிய இந்த இடம், இந்த தொடுவானம், இந்த இந்த பகுதி, இந்த ஹொரைசன் என்று சொல்லக்கூடிய இந்த இந்த பகுதி, அதே தென்படக்கூடிய மிக தெளிவாக தென்படக்கூடிய பகுதியில் வாழக்கூடியவராகவும் இருக்கலாம். அல்லது ஏற்கனவே நான் போட்ட மாதிரி மரங்கள் குறுக்கிடக்கூடியதாக அந்த குறிப்பிட்ட அந்த வானத்தையும் தரையும் தொடக்கூடிய அந்த பகுதி, அந்த பகுதியை மறைக்கக்கூடியதாக மரங்கள் இருக்கலாம், அல்லது இதே போன்று மலை மலை இருக்கலாம், அல்லது இவ்வளோ பெரிய உயரமான மரங்களாக இருக்கலாம், அல்லது ஒரு வீட்டு அமைப்பு, வீடுகள் கட்டி குடிசையாக அல்லது வேறொரு பிரதேச பிரதேசமாக இருக்கலாம். இப்படி பல முறைகள்ல தொடுவானம் என்பது ஒரு பிரதேசத்திலிருந்து மேற்கு தொடுவானத்தை பார்க்கும் போது, மேற்கு பகுதியை பார்க்கும் போது, மேற்கு வானத்தை பார்க்கும் போது, அந்த அடி நிலை பார்க்கும் போது இப்படி பல கட்டங்கள் வரும். இப்போ ஆரம்ப கட்டத்துல இதனை நாம் தரைப்பகுதி ஒரு வெற்றிடமாக நாம் கணக்கெடுத்தால், உதாரணமாக யாழ்ப்பாணம், மன்னார், மன்னாரிலிருந்து மேற்கு கரையோரத்தையும் பார்க்கலாம். இதே போன்று கிழக்கு பகுதியையும் தெளிவாக பார்க்கக்கூடிய சில பகுதிகளும் அங்கே இருக்குது. இதே போன்று கல்பிட்டியிலிருந்து பார்க்கலாம். இதே போன்று நீர்கொழும்பு கடற்கரையோரம், இப்படி இலங்கையின் மேற்கு ப கரையோர பகுதிகளில் இருந்து காலி வரைக்கும் தெளிவாக வானமும் கடலும் சந்திக்கும் இடம் அங்கே தெளிவாக பார்க்கலாம். இப்படி இருக்கும் போது இலங்கையில் சில பகுதிகள் தரைப்பகுதிகள் இருக்குது. கிழக்கு மாகாணங்களில் இருந்து அவர்களுக்கு கிழக்கு பகுதி இப்படி கடலும் வானமும் சந்திக்கக்கூடிய ஹொரைசன் அவர்களுக்கு பார்க்கும் அதே சந்தர்ப்பத்தில் மேற்கு பகுதியை பார்க்கும் போது அவர்களுக்கு இப்படியான ஒரு காட்சி தான் தென்படும். இப்ப இந்த இடத்துல இது வரைக்கும் இந்த ஆல்டிடியூட், இந்த ஆல்டிடியூட் இன்னைக்கு இது பத்து பாகை, தொடுவானத்திலிருந்து பத்து பாகை உயரம், இருபது பாகை, முப்பது பாகை, இப்படி பாகைக்கான உயரங்கள் இருக்குது. இப்படி பல மா மாதிரி வழங்கும். இப்ப சம்மாந்துறை இப்ப பொத்துவில இருந்து அவர்கள் மேற்கு பகுதியை பார்க்கும் போது இப்படி மலைத்தொடர்கள் போகும். இந்த மாதிரி தொடர்ச்சியான மலைத்தொடர்கள் அவர்களுக்கு முனராகல் என்ற பகுதியின் மலைத்தொடர் தான் அவர்களுக்கு பொத்துவிலிருந்து பிறை பார்க்கும் போது மேற்கு தொடுவானம் இப்படியான காட்சிகள் தரும். இதே போன்று அட்டாளச்சேனை, ஒலுவில், சம்மாந்துறை என்ற போன்ற பகுதிகளில் இருந்து அவர்கள் மேற்கு பகுதியை பார்க்கும் போது அம்பாறை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மலைத்தொடர்கள் இன்னைக்கு அவர்களுக்கு தென்படும். இதே போன்று வாழைச்சேனை பகுதி வரைக்கும் போ போகும் போது அங்கிருந்து மேற்கு தொடுவானத்தை பார்க்கும் போது தெளிவான வானமும் எப்படி ஒரு கடலும் சேர் சேர்ற நேரத்தில் தெளிவான தொடுவானம் இருக்குமோ அப்படியான தொடுவானம் அங்கே தென்பட மாட்டாது. அப்படி என்றால் அங்கே மறையக்கூடிய இந்த பகுதி சுமாராக இது இது இப்ப இன்னைக்கு இந்த மரம் சுமாராக அஞ்சு பாகைக்கு கூட உள்ள தொடுவானத்தை மறைக்குது. இந்த மரம், இந்த மலை வந்து ரெண்டு பாகையை மறைக்குது. இப்படி ஆஹ் தரையிலிருந்து அட்டாளச்சேனை, அக்கரைப்பத்து போன்ற வயல்வெளிகளில் இருந்தும் மேற்கு துருவானத்தை பார்க்கும் போது ஒரு பாகை ரெண்டு பாகை மாதிரி இப்படி மறைக்கும். கட்டிடங்களிலிருந்து பா பார்க்கக்கூடிய நேரத்தில் சில பகுதிகளில் இருந்து ஆஹ் நாலாவது கட்டி உயரம் வரைக்கும் போனால், இப்ப அட்டாளச்ச அக்கரைப்பத்து மர்க்கஸ் உசரத்திலிருந்து நாலாவது தொடர் மாடியிலிருந்து போனால் கொஞ்சம் ஓரளவு தெளிவாக தொடுவானத்தை பார்க்க முடியுமான சந்தர்ப்பம் அன்னைக்கு இருக்குது. இப்ப தரையிலிருந்து பார்க்கிற நேரத்துல இதே போல மூதூர், மூதூர்ல இருந்து அஹ் மேற்கு துருவானத்தை பார்க்கும் போது கிண்ணியா பிரதேசம் தென்படுது. கிண்ணியாவிலிருந்து மேற்கு துருவானத்தை பார்க்கும் போது கந்தளாய் பிரதேசம் மலை தென்படுகிறது. எனவே ஏதாவது ஒன்று அந்த பகுதியில இருந்து மேற்கு துருவானத்தை பார்க்கும் போது இப்படியான ஆப்ஸ்ட்ரக்ஷன்ஸ், தடைகள், ஒரு பிறையை பார்க்க முடியாத அளவுக்குண்டான தடைகள் அன்னைக்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு ஆஹ் உதாரணத்துக்கு நாங்க இப்ப இப்படி இப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு ஒப்ஸ்ட்ரக்ஷன், தொடுவானத்தை பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அதாவது முப்பது பாகை அளவுக்கு மரங்கள் இங்கே மறைச்சிக்கக்கூடிய ஒரு காட்சி இங்கே உங்களுக்கு தென்படுது. அப்ப இப்படியான நிலைமைகள்ல இருந்து நாம பிறை பார்க்கக்கூடிய நேரத்தில் பிறை பார்க்கும் பிரதேசங்களை தேர்ந்தெடுத்தல் என்ற ஒரு முறை அன்னைக்கு ஆஹ் அங்கே என்ன செய்யப்படும்? அப்ப அந்த பிரதேசங்களிலிருந்து ஆஹ் பிறை பார்ப்பதற்குண்டான பொருத்தமான துடுவான பகுதி முதலாவது தேர்ந்தெடுக்கணும். முதலாவது பிறை பார்ப்பதற்கு பொருத்தமான பகுதி தேர்ந்தெடுக்கும். அந்த வகையில் அல்ஹம்துலில்லாஹ் கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் ஊடாகவும் அகில இலங்கை ஜம்மியத்து உலமா அவர்களும் ஊடாகவும் நாடளாவிய ரீதியில ஒவ்வொரு பிரதேசத்திலையும் ஆஹ் பிறை பார்ப்பதற்கு பொருத்தமான இடங்கள் என்று தெரிவு செஞ்சு கொடுக்கப்பட்ட சில இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த விஷயம் அது எப்ப அதிகமாக தேவைப்படும் என்றால், அதிகமாக என்று சொன்னால் சொல்லப்போனா ஒரு பிறை பார்க்கக்கூடிய நாள், அன்று நாள் அந்த மகரிப் சூரியன் மறைந்த பின்னால் அந்த சந்தர்ப்பத்தில் பிறை என்பது இந்த உயர்வு தொடுவானத்தில் இருந்து இந்த உயர்வு இந்த இதுதான் தொடுவான். இப்போ எங்கனைக்கு நம்ம சூரியனை இங்க இந்த சூரியன் அது அது வளிமண்டல வியல் ஆஃப் பண்ணினா அது கருப்பாக தென்படும். இப்போ வளிமண்டலத்தை போட்டேன்னு சொன்னா இப்போ இது உங்களுடைய நேரலை கூட இப்போ பார்க்கறது சிரமமாக இருக்கும். என்னென்னா தொடுவானத்துக்கு வந்த உடனே இந்த சூரியனுடைய கிளேர் எந்த அளவுக்கு அது அகோரம் என்றதை பாருங்க. தொடுவானத்துக்கு பணியும் மிக அகோரமாக இருக்கிற அதே சந்தர்ப்பத்தை தொடுவானத்துக்கு மேலேயும் இது மிகவும் அகோரமாகத்தான் இந்த அளவுக்கு ஒரு அகோரமாகத்தான் இருக்கும். எனவே பிறை பார்க்கக்கூடிய நாளைக்கு பிறை பார்க்கக்கூடிய அன்று பாருங்க, இந்த அகோரம் வந்து சரியாக மறையக்கூடிய நேரத்துல சரியாக மறையக்கூடிய நேரத்துல இந்த இந்த கிளே சன்ஸ் கிளே வந்து இருபது பாகை வரைக்கும் போகுது. இது உயர் உயர்வுக்கு அகலத்துல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பாகை, அகலத்துல இங்கிட்டு இருபத்தஞ்சு பாகை, இந்த இடத்துல இருந்து இருபத்தஞ்சு பாகை, இந்த இடத்துல இருபத்தஞ்சு பாகை, இந்த இடத்துல இருபது பாகை. அப்ப இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கிளேர் உண்டு என்ன செய்யுது அங்கனைக்கு ஒன்று இருப்பதன் காரணமாக இந்த கிளேர்ல இருந்து இந்த கண்ட்ராஸ்ட்ல இருந்து ஒரு சந்திரன்ல இருந்து வரக்கூடிய வில் வெளிச்சம் ஒரு மனிதனுடைய பார்வைக்கு தென்பட வேண்டுமாக இருந்தால் இந்த கிளேர் என்ன செய்யப்படணும், அது போகணும். அது போகணுமாக இருந்தால் இந்த தொடுவானத்திலிருந்து சூரியன் என்பது அஞ்சு பாகை குறைஞ்சது வரணும். இப்ப அஞ்சு கொஞ்சம் பனிய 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 இந்த இந்த கிளேர் குறையும். குறைஞ்சி இருக்க இருக்க இந்த வானத்தில் இருக்கக்கூடிய சில நட்சத்திரங்கள் சில கோள்கள் இப்ப பார்வைக்கு தென் தென்படும். இப்ப பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக தென்பட ஆரம்பிக்கும். இப்ப இந்த அஞ்சு பாகைக்கும் நல்லவே பனிய வந்துட்டு ஆறு ஏழு பாகை வரைக்கும் வந்துட்டு வந்துட்டால் இந்த இடத்துல தான் இப்ப இப்படி இருக்கிற சந்தர்ப்பம்னாலதான் பத்து பாகைக்கு குறைய இருக்கக்கூடிய ஒரு சந்திரன் என்பது சூரியன் மறைந்தவுடன் அது உயர்வு பத்து பாகைக்கு குறைவாக இருக்கும் என்பது வானிய தருவாக இருக்குமாக இருந்தால், எனவே இப்படியான சந்தர்ப்பங்களை தான் எங்களுக்கு ஒவ்வொரு பிரதேசத்திலும் பிறை பார்ப்பதற்குண்டான பொருத்தமான பிரதேசங்கள், அதாவது தொடுவானத்தை அடையாளப்படுத்த வேண்டிய இடத்துக்கு நாம போக வேண்டி வரும்.
இது முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தொடுவானத்தை அடையாளப்படுத்துவ படுத்துற நேரத்துல ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு சூரியனுடைய ஓட்டம் எப்படி அமையுது என்றதை ரெண்டாவது கட்டம் நம்ம அடையாளப்படுத்தி, அந்த சூரியன் ஓட்டம் இங்கனைக்கு இருந்து ஜூன் இருபத்தி ரெண்டுல இருந்து இங்கனைக்கு டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆறு மாசம், டிசம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து ஜூன் இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆறு மாசம், ஒரு வருஷம். இதை அடையாளப்படுத்தணும். இதை அடையாளப்படுத்த விஷயங்கள் எல்லாம் அந்த பிரதேசங்களோட உலமாக்களுக்கு அது சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்குது எப்படின்றது. இதே நேரத்துல இங்கிருந்து பத்து பாகை உயரம், இந்த பத்து பாகை பார்க்கிறது எப்படின்னு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்குது. எனவே இப்படியான பிரதேசங்கள் என்பது தான் ஒரு வருஷத்துக்கு உண்டான சூரியன் மறையுது இடத்தை அடையாளப்படுத்துறது ஓட அந்த பத்து பாகை பகுதி என்பது இதுதான் பத்து பாகைக்கு குறைய இருக்கக்கூடிய பிறைகளை பார்க்கும் இடம் வானத்தின் அடையாளப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு இப்படித்தான் பார்க்கணும் என்று சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பிறை பார்ப்பவர்கள் அவர்களுக்கு இது வருடத்தை ஒரு முறை பார்த்தாலும் சரி, மாதந்தோறும் பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்த அவங்க வந்து தெரிந்து தான் பிறை பார்க்க விஷயத்துல ஈடுபடணும். இது முக்கியமான ஒரு விடயம். ஒன்று, தொடுவானத்தை அடையாளப்படுத்தும் போது நம்முடைய பிரதேசத்துல இருந்து மேற்கு தொடுவானத்தை எப்படி அடையாளப்படுத்துறது, தெளிவான தெளிவான கடலும் வானமும் சேர்ற மாதிரி சில பிரதேசங்களிலிருந்து மேற்கு தொடுவானம் பார்க்கலாம். இதே போல கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பார்க்கும் போது அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி மரங்கள் குறுக்கிடும், மலைகள் குறுக்கிடும். இதே போல மலைநாட்டு பகுதியிலிருந்து மலைநாட்டு பகுதியில இருந்து பிறை பார்ப்பவர்கள் என்று வரும்போது அவர்களுக்கு மிக அரிதாகவே தான் அவர்களுக்கு மேற்கு தொடுவானத்தை தேர்ந்தெடுப்பது மிகவும் கடினம். எனவே அதுல முக்கியமான ஒரு விஷயம், நாங்க சில நேரத்துக்கு சொல்லுவோமே, இன்றைய தலைப்பிற ரெண்டாவது நாள் போல இருக்குதுன்னு சொல்றோம் தானே. அல்லாஹ் அது என்ன செய்யறான்னு சொன்னா, அப்படியான பகுதியில வாழ்பவர்களுக்கு அப்பொழுது தான் ஒரு தலைப்பிறை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. இப்ப கண்டி அக்குரண பிரதேசங்கள்ல விளம்படைய அந்த பகுதி இப்படி எல்லாம் இருப்ப இருப்பவர்களுக்கு எங்களுடைய தரை பகுதியிலிருந்து ஒரு பிறையை பார்க்கும் போது இது ரெண்டாவது இவ்வளவு பெருசாக இருக்குதேன்னு நம்ம சொல்றோம் தானே. அதுதான் அவர்களுக்கு ஒரு தலைப்பிறையாக பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்குறான். இன்றைய காலையில, அதாவது இந்த காலை நேற்று காலையில நான் லைவ் போட்ட அந்த தேய்பிறை என்பது பலாங்கொடையிலும் தென்பட்டுகிறது. ஒன்னரை மணித்தியாலம் வளர்ச்சியுள்ள ஒரு தேய்பிறை, அது இருபத்தி ஏழு தேய்பிறை ஒன்னரை மணித்தியாலம் நீண்ட வளர்ச்சியுள்ளதாக இருப்பதாக இருந்தால் அது அது மலைநாட்டுக்கும் தென்படும் என்ற குறிப்பு நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். அதே போல பலாங்கொடையிலையும் தென்பட்டு இருக்குது. அதனுடைய போட்டோ நான் அந்த காலின் கிந்தோ காலின் போட்டிருக்கேன். அது பலாங்கொடை உள்ள உள்ள அந்த போட்டோ அது பலாங்கொடையிலும் தென்பட்டிருக்குது, நாடளாவிய ரீதியிலும் தென்பட்டிருக்குது. வந்த சில போட்டோக்களை நான் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். இப்ப அப்ப அப்படி தேய்பிற சில விஷயங்கள் அவர்களுக்கு அப்படித்தான். இப்ப எங்களுக்கு ஒன்றரை மணித்தியாலம் என்று பெருசாக தொடுவானத்திலிருந்து பார்த்து நான் தரை மட்டத்திலிருந்து பார்த்து சொன்னாலும் மலை நாட்டில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு கொஞ்சம் குறுகிய நேரத்துக்கு மட்டும்தான் அது தென்படும்.
அப்ப அல்லாஹ் வந்து அப்படி ஒரு சந்தர்ப்பம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறான். இது முக்கிய ஒரு குறிப்பு. அப்ப இந்த பத்து பாகை அடையாளப்படுத்தணும், இங்கிட்டால் இருபத்தஞ்சு இங்கிட்டால் இருபத்தஞ்சு என்ன செய்யப்படணும், அடையாளப்படுத்தி தான் இந்த ஏரியாவை நாம ஐடென்டிஃபை பண்ணணும். பண்ணி கொண்டுதான் அன்னைக்கு பிறை பார்க்க பார்க்கவரும் போகணும். அதுல முக்கியமான இன்னொரு பாயிண்ட் என்னென்றால், பிறை பார்ப்பவர்கள் சூரியன் இப்போ சூரியன் மறையும் இடத்தை அடையாளப்படுத்துவது கட்டாயம். அதை அடையாளப்படுத்தாத வகையில ஒரு நாளும் தலைப்பிறையை அடையாளப்படுத்த முடியாது. அப்ப சூரியன் மறைகிற இடத்தை நம்ம அடையாளப்படுத்தணுமாக இருந்தால், நாம் பிறை பார்ப்பதற்கு பயிற்சி கொடுத்தவர்கள் அவர்கள் வந்து சூரியன் மறைகிறதுக்கு ஒரு பத்து நிமிடங்களுக்கு முன்னால் சரியும் குறைஞ்சது அந்த இடத்துக்கு போகணும். போயிட்டு அவர்கள் எங்களுக்கு போட்டோ அனுப்பணும். பெரிய பள்ளிக்கு அந்த குரூப்ஸ் இருக்குது, அவங்க அனுப்புவாங்க வளமையாக. அந்த அனுப்பின பின்னாடி அவர்களுக்கு ஓவர் the phone அவர்களுக்கு வழிகாட்டப்படும். இது வளமையாக நடக்கிறது, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதமும் நடக்குது. மாஷா அல்லாஹ் கடந்த பத்து வருஷங்களாக ஆஹ் முன்னால அவர்களுக்கு இப்படி பயிற்சி கொடுக்கப்பட்டு, அதுக்கப்புறம் கடந்த ஐந்து வருடங்களாக WhatsApp மூலமாக ஒவ்வொரு மாதம் அவர்களுக்கு வழிகாட்டப்பட்டு கொண்டிருக்கிறார் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இது ஆஹ் கொழும்பு பெரிய பள்ளி வாசலாலும் அகில இந்திய ஜம்மியத்துல் உலமாவாலும் இந்த இந்த விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு ஒரு மாதமும் அது கொடுக்கப்பட்டு கொண்டு தான் நீக்குது. இப்ப நாங்க இந்த விஷயத்தை உங்களுக்கு மக்கள் மயப்படுத்துறது கடந்த ஒரு வருஷம் சென்ற ஜூலையிலிருந்து இது வரைக்கும் இப்பொழுது வரைக்கும் இந்த கொழும்பு கிராண்ட் மாஸ்க் ஹிலால் நேரலை மூலமாக உங்களுக்கு பல தகவல்கள் இந்த கடந்த ஒன்பது எட்டு மாதங்களாக உங்களுக்கு பதிவு செஞ்சிருக்கு. எல்லாமே தெளிவாக டிரான்ஸ்பரண்டாக உங்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான முறைகளுக்கெல்லாம் போடப்பட்டிருக்குது. எனவே முக்கியமாக இந்த சூரியன் மறைய மறையத்துக்கு முன்னால, அதாவது சரி, இப்போ சூரியன் மறையறதுக்கு இனி பத்து நிமிஷம் அப்படி இருக்குன்னு வைங்க. இந்த கட்டம் இந்த கட்டம் இப்படியான வந்து இந்த இடத்தை முதல் அடையாளப்படுத்திக் கொள்ளும். அடையாளப்படுத்தின பிறகுதான் சந்திரன் வலது பக்கம் இருக்குதா இடது பக்கம் இருக்குமா நேர இருக்குமா என்ற தரவுகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். நாங்கள் மாதந்தோறும் அனுப்புறோம். அப்ப அதை வச்சு அடையாளப்படுத்தி இதை மறையறதை வச்சுதான். எனவே பெருநாளுடைய டைம்கள் வீட்டில இருந்து கஞ்சி குடிச்சிட்டு திடீர்னு வானத்தை பார்த்து நமக்கு பிற தென்பட்டுச்சு என்று வாரதெல்லாம் நிச்சயம் யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த கலையில இந்த இந்த ஃபீல்டு இருக்க இருப்பவர்களுக்கு நல்லாவே தெரியும், அது சாத்தியம் இல்லைன்றதே தெரியும். சரியா? எனவே மிக அவதானமாக இருக்கிறேன், ஏமாறதுக்கு அதிகமான சார்ந்து. அதே போல பிறை பார்ப்பவர்கள் முக்கியமாக இன்னைக்கு நான் ஒரு பதிவொன்று போட்டிருக்கிறேன் கிளம்பு இதே இதே ஃபேஸ்புக்கில் மிக அவதானம் தேவை என்று சொல்லி, இப்ப கடந்த அதாவது புதன்கிழமை நேற்று மாலையில், இப்ப வரக்கூடிய வியாழக்கிழமை நாளை மாலை போல வெள்ளிக்கிழமை இருபத்தெட்டு மாலையில் கிரகங்கள் குறுக்கிறது. அதை அந்த இதை பார்ப்போம். இப்ப ஆறு முப்ப நான் போட்டிருப்பேன், அதுல மூணு போட்டோஸ் போட்டிருப்பேன். ஆறு முப்பத்தி ஒன்பது பஞ்சு அஞ்சு பாகை தொடுவானத்து அஞ்சு பாகை சூரியன் வந்த பிறகு இப்ப இன்னைக்கு சனி கிரகம் இருக்குது, இன்னைக்கு புதன் கிரகம் இருக்குது, வீனஸ் இருக்குது. இப்ப வீனஸ் வந்து நேற்று இருபத்தி நான்கு பாகை இருந்தது. நாளைக்கு வியாழக்கிழமை மாலை சூரியன் மறைந்தவுடன் மறைந்து அஞ்சு பாகை சூரியன் இறங்கின பின்னாடி இது ஒரு இதுக்கும் ஒரு பாகை நாளைக்கு குறைஞ்சி இருபத்தி நாலு மணி ஒரு பாகை இறங்கியிருக்கும். வெள்ளிக்கிழமைக்கும் இன்னொரு பாகை இறங்கும், இருந்த இடத்துல இருந்து இறங்கும், இறங்கி இருக்கும். சரியா? சனிக்கிரகம் என்பது ஆஹ் மேலே இருந்தது நேற்று, ஒரு பாகை திரும்ப பணிஞ்சு நாளைக்கு நாளைக்கு பணிஞ்சு நாளை வெள்ளிக்கிழமை இன்னும் கொஞ்சம் பணிஞ்சு மர்க்கரி புதன் இங்கே இருந்தது ஒசக்க போகுது. இதா இருக்குது உங்களுக்கு விளங்குதாயிருக்கு. மர்க்கரியும் சட்டனும் இங்கே சனி கிரகம் இருக்குது, இங்கே புதன் கிரகம் இருக்குது. இது எப்படி க்ரொஸ் ஆகுது? கண் பார்வைக்கு க்ரொஸ் ஆகக்கூடிய மாதிரி. மர்க்கரி மேலே போகுது, சனி இப்படி இறங்குது. மே மர்க்கரி இது க்ரொஸ் ஆகிற மாதிரி. இது பக்கத்து பக்கத்துல தான் எங்களுடைய இலங்கை நாட்டு மேற் மேற்கடவானத்து இருக்கும். இப்போ மர்க்கரி மேலே போகுது. அப்ப இருபத்தெட்டு இருபத்தெட்டு மாலையில இந்த இந்த சனி கிரகம், புதன் கிரகம், இதே போன்று வீனஸ். அதிகமானவர்களுக்கு இந்த வீனஸ் உடைய விஷயம் இது வந்து ஒரு கிரகம் என்பது தெரியாது. இந்த பெரிய பள்ளி வாசல் நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் தொண்ணூத்தாறாம் ஆண்டுலேருந்து இருக்கிறோம். இதுக்கு விட மூத்தோளமாக்க இன்னும் இருக்கிறாங்க. இப்படியான கிரகங்களை பார்த்து பிறகு சொன்ன தகவல்கள் ஏராளம். அது பல விஷயங்கள் அனு நாங்கள் நேரடியாக பார்த்திருக்கிறோம். இப்போ இந்த வீனஸுடைய விஷயம் சில கட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வீனஸ் என்பது அது ஒரு பிறை தோட்டத்தில் தான் இருந்தது. இதை பாருங்க, வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வீனஸை ஜூம் பண்ணி பார்த்தா இந்த பிறை தோட்டம் ஒன்று இருக்குது. இதனால் தான் ஷரியத் வந்து எங்களுக்கு அந்த காலத்திலிருந்து, நம்முடைய அப்பாசிய ஆட்சி காலத்திலிருந்தும் ஒரு பொருளை பெரிதாக்கி பார்க்கக்கூடிய உபகரணங்கள் இருந்தாலும் அவர்கள் அதன் மூலமாக மட்டும் பார்த்த பிறையின் வடிவத்தை சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டப்பட மாட்டாது என்று தீர்ப்பு செஞ்ச காரணம், எங்களை விட அறிவில நாம தொழில்நுட்பத்தில் என்னத்தான் முன்னேறி இருந்தாலும் அறிவில நாம் பின்தங்கியவர்கள் தான். அவர்கள் தொழில்நுட்பம் இல்லாட்டிலும் அறிவியல் அறிவில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலோட்ட அல்லாஹ் கொடுத்திருந்தான். அதனால தான் சில உலமாக்கள் ஒரே ரெண்டு முஹத்தீஸ்கள் பாடம் நடத்தும் போது, ஒரு ஷேக் ரெண்டு முஹத்தீஸ் பாடம் நடத்தும் போது ஒரே நேரத்தில் ஹதீஸில் எழுதி கொண்ட திறமை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். இப்படி பெரும் பெரும் ஆஹ் சாதனை படைத்தவர் அந்த காலத்தில் உள்ளவர்கள். இப்ப பாருங்க, இந்த வீனஸ் என்பது இந்த வாக்குல பிறை வடிவம் மாதிரியோடு தோன்றுது. ஏன்னு சொன்னா சூரியன் வெளிச்சம் அது படக்கூடிய இடம், அது பற்ற முறையின் பிரகாரம் இது பிறையின் வடிவம் இன்னைக்கு தென்படுது.
ஆனா வீனஸின் மூலமாக வரும் பிறையின் வடிவம் அல்ல எங்களுக்கு தேவை. இப்ப சந்திரன் மூலமாக வரும் பிறை வடிவத்தை எங்களுக்கு ஒரு இஸ்லாமிய மாதத்தை ஆரம்பிக்கிறதுக்கு தேவையான ஒரு விஷயம். அதனால இப்படியெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபதுல இது நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல பிறை பார்க்கக்கூடிய ஆண்டு வீனஸ் என்பது பிறை வடிவத்தில் எனது அது காட்சி தந்த ஒரு விஷயம் அன்னைக்கு இடம்பெற்றது. எனவே முக்கியமாக இந்த பதிவுகள்ல நான் உங்களுக்கு எம்பசைஸ் பண்றது என்னன்னு சொன்னா, பிறை பார்ப்பவர்களுக்குன்னு ஒரு ஒழுங்குமுறை ஒன்று இருக்குது. அந்த ஒழுங்குமுறையை பாருங்க. வீனஸ் எங்க இருக்குது? இன்னைக்கு புதன் கிரகம், இன்னைக்கு சந்திரன், இன்னைக்கு சட்டன் சனி கிரகம் இருக்குது. இப்ப சந்திரன் என்பது வெள்ளிக்கிழமை மாலையில நேரடியா சூரியனுடைய வெளிச்சத்துக்குள்ளதான் இருக்குது. சூரியன் என்னதான் அடி தொடுவாரத்துக்கு அஞ்சு பாக பணிய போனாலும் இன்ன பாருங்க சூரியனுடைய கிளேர், இந்த கிளேர்ல இருந்து மேல வரணும். இருந்தா தான் வெற்றுக்கண்களுக்கு தென்பட லேசான ஒரு கட்டம் easily visible for naked eye வாரது இந்த பகுதி தான். இந்த இந்த பகுதி இப்ப நேரடியா சந்திரன் நிக்குது. எனவே இந்த இந்த துண்டு இங்கே இருக்கிறது, சந்திரன் நிக்குது, வீனஸ் இருக்குது. யாரோ கருவியை பார்க்க பாவிக்க தெரியாம ஒருத்தர் பாவிச்சுன்னு சொன்னான்னு வைங்களேன், இது ஒரு பிறையாக தென்படும். ஜூம் பண்ணினா அந்த கருவியை வந்து அதை மெக்னிஃபை பண்ணிவிட்டா இது பிறையாக தென்படும். இது நடக்கும். எனவே தான் கருவியின் மூலமாக பா பார்க்கிறது என்பது அதே வந்து ஷரியத்துல ஏற்றுக்கொள்ளப்பட மாட்ட இருக்க காரணம் அதுதான். எனவே முக்கியமாக பிறை பார்ப்பவர்களுக்கு உண்டான ஒழுங்குமுறை இந்த வீடியோவோட நான் ஒன்பது விஷயங்கள் அன்னைக்கு நான் போடுவேன் இன்ஷா அல்லாஹ். அதுல இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு விஷயங்கள் ஏற்கனவே தீர்மானத்துல வாசிக்கப்பட்ட விஷயம் ஒழுங்குமுறைகள் தான். பெரிய பள்ளிக்கு கால் பண்ணி சொல்ற விஷயம், பெரிய பள்ளியில உலமாக்கள் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய விஷயம், அதே போல பெரிய குழு தலைவர் என்ன தீர்மானம் எடுக்கிறாரோ அந்த விஷயத்தை கட்டுப்பட்டது, எல்லா விஷயங்களும் அன்னைக்கு போடப்படும் இன்ஷா அல்லாஹ். இப்ப பேசப்பட்ட விஷயத்துல இன்னும் நிறைய தெளிவுகள் இருக்குது, ஆனா இதை சுருக்கிக் கொள்றேன். எனவே அஸ்ஸலாமு அலைக்கும்.